தமிழ் தேசிய தலைவர் மேதகு இப்படிப்பட்டவரா, அவர் செய்த காரியத்தை பாருங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இணையத்தில் வைரலாக ஒரு ஆடியோ ஒன்று பரவிக்கிட்டு இருக்குங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு பக்கம் புலிகளின் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபர், இன்னொரு பக்கம் நெறியாளர். பெண் நெறியாளர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவாளரை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் சொல்வதை பார்த்தால் விடுதலை புலிகள் என்ன அவ்வளவு உத்தமமானவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. நான் வந்து உங்களுக்கு ஒரு பதிலுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்காக பதிலுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன், அதை வைத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆதரவாளர் பேசிட்டு நேரடியாக ஒரு விஷயத்துக்கு வராருங்க. அதில் தேசிய தலைவரிடம் வந்து ஒரு கடிதம் வந்தடைகிறது. ஒரு கடிதத்தை அவர் எடுத்து பார்க்குறாரு. அந்த கடிதத்தில் ஒரு பெண்மணி வந்து ஒரு விஷயத்தை நம்ம தலைவரிடம் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. மேதகு அவர்களிடம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நான் வந்து ஒரு சிங்கள பெண் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பதிவு செய்கிறாங்க. சிங்களவர்களை வந்து நீங்கள் சில பேரை வந்து, அதாவது இராணுவத்தில் வரவங்கெல்லாம் வந்து அவங்க பிடிச்சி அடைச்சி வைக்கிற அந்த விஷயம் நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து என்னுடைய கணவரை அடைச்சி வச்சுருந்தீங்க. அப்போது நான் வந்து அங்கே இருக்கிற அந்த காவலாளிகளெல்லாம் பேசி அவரிடம் கெஞ்சி ஒரு வழியாக அவரை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நானும் போயிட்டு அவரை சந்தித்தேன். சந்திச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குண்டு பிரச்சனைகள், அந்த நேரத்தில் வந்து சில போர் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதால அன்று இரவு மட்டும் நான் அங்கேருந்து தங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்தில் நானும் என் கணவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உறவு கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு அது நடந்து விட்டது. ஆனால் அது முடிந்த காலத்திலிருந்து மீண்டும் நான் வந்து மறுபடியும் என்னுடைய வாழ்விடத்திற்கு வந்து இப்பொழுது வந்து நான் வந்து கர்ப்பவதியாக ஆகியிருக்கிறேன். இப்போது இந்த ஊர் மக்கள் அனைவரும் என்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கணவர் இப்படி போயிருக்க அந்த நேரத்தில் இவ இந்த மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசுகிறத காதுபட கேட்டு வாழ முடியலை அப்படின்ட்டு நீங்கள் தான் ஏதாவது தீர்வு சொல்ல வேண்டும் சொல்லிட்டு தேசிய தலைவர்கிட்ட வந்து அவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. அதை படித்த நமது மேதகு என்ன செய்திருப்பார்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் ஒரு வினாடி கூட யோசிக்க தேவையில்ல, அவர் என்ன செய்திருப்பாருன்னு பட்டு பட்டுன்னு உங்கள் மனதுக்குள்ளே நிறைய விடயங்கள் தோணும். ஆனால் உடனே தலைவர் என்ன செய்திருக்கார் அப்படின்னா, அந்த இராணுவ வீரரை சற்றும் யோசிக்காமல், அவர் நினைச்சா என்ன வேணால் செய்யலாம், சற்றும் யோசிக்காமல் அவரை பட்டுன்னு போயிட்டு அடுத்த நாள், இந்த கடிதம் அவருக்கு கிடைத்த அடுத்த நாள் அந்த அம்மா வந்து கதவு திறந்து பார்க்கும்போது வாசலில் அந்த இராணுவ வீரர் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த சிங்கள குடும்பத்திற்கே தேசிய தலைவர் மீதான மதிப்பு மாறி இருக்கும். மேலும் இப்போ இந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்டாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு என்ன இவர்கள் உத்தமர்களா அப்படின்ட்டு அந்த கேள்விக்கான பதிலும் இதில் கிடைச்சிருக்கும். நிஜமாக இதை சொல்லும் போதே ஒரு மாதிரி அந்த புல்லரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் தோணுச்சு. எப்பேற்பட்ட தலைவர் நம்மளுடைய இனத்திற்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்னும் போது அதை எண்ணி எண்ணி தினமும் பெருமை அடைந்து கொண்டே இருக்கலாம். இது மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.